உலகத்திலேயே முதல் முதல் சப்பரம் கட்டுகிற ஒரு மரபை தோற்றுவித்திடக்கூடிய
ஈழத்தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு வரலாற்று கோவில்.
துறைக்குட்டி விதானையார் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பரம்பரை வழியிலே அதை விடாது தொடர்ச்சியாக பேணுவதற்காக இந்த
ஒரு உலகத்துல பெரிய சப்பரம் முதல் முதல் கனகாலத்துக்கு பிறகு ஓடுது. அதுல முக்கிய
முதல் முதல் ஈழத்திலே மிகப்பெரிய சப்பரத்தை அறிமுகம் செய்த கோவிலும்
சந்திரர் உள்ளவரை இந்த சப்பை ரதம் ஒரு வரலாற்று ஆவணமாக.
உலகத்திலேயே முதல் முதல் சப்பரம் கட்டுகிற ஒரு மரபை தோற்றுவித்திடக்கூடிய அல்லது மரபை உருவாக்கிறக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னால் நிற்கிறோம். இடையில வந்து கொஞ்ச நாள் காமியோற்சவமாக இந்த திருவிழா நடந்தது, கொடியேற்றாம. ஆனா வந்து இந்த வருஷம் கும்பாபிஷேகம் செய்ததுக்கு பிறகு வந்து இந்த திருவிழாக்கள் 25 நாட்கள் கொண்டதாக இடம்பெறுகிறது. உலகத்தில பெரிய சப்பரம் இங்கதான் இருக்குன்னு சொல்லி நேற்று நாளில் பிரம்மாண்டமான அந்த வெள்ளோட்டம் எல்லாம் இடம்பெற்றிருப்பதை எல்லாருமே பார்த்திருப்பீர்கள். அதனுடைய உயரம், அகலம், விசிர்ணம் எல்லாம் பிரமிக்கத்தக்க வகையில இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து அந்த சப்பர திருவிழா, நாளைய நாள் தேர் திருவிழா. இன்றைய நாளில் ஒரு உலகத்துல பெரிய சப்பரம் முதல் முதல் கனகாலத்துக்கு பிறகு ஓடுது. அதுல முக்கியமான விஷயம், 90களுக்கு முதல் இங்க சப்பரம் எப்படி இருந்துச்சோ அதை விட அதே ஒத்திருக்கக்கூடிய அமைப்போடு இந்த சப்பரம் இருக்குன்னு சொல்லி சில பேர் அந்த ரெண்டு சப்பரங்களையும் ஒப்பிட்டு அந்த புகைப்படங்கள் எல்லாம் பதிந்திருந்தார்கள். இன்றைய திருவிழாவை நிறைய பேர் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். காங்கேசந்துறை வீதியிலிருந்து கோவிலுக்கு போகக்கூடிய இந்த பகுதி நிறைய காவல்துறையினர், அதை விட வந்து நிறைய மக்கள் இங்கே இருக்கிறார்கள். இவ்வளவு காலத்துக்கு பிறகு, நீண்ட இடைவெளிக்கு பிறகு சப்பரத்தில், அதுவும் உலகத்தில் பெரிய சப்பரத்தில் முருகப்பெருமானை பரிவாரங்களை பார்ப்பதற்கு ஆவலோடு அவர்கள் இந்த கோவில் வீதியை நோக்கி வருகிறார்கள். ஒரு நேரம் சென்றுதான் இந்த சப்பரம் எல்லாம் இங்கே இடம்பெறுறது ஒரு வரலாறு.
மாவை கந்தன் ஆலயம் ஈழத்தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு வரலாற்று கோவில் என்றுதான் சொல்ல வேண்டும். மாருத பிரவீகவல்லி தன் நேர்த்தியை நிறைவேற்றுவதற்காக உருவாக்கிய அற்புதமான கோவில்களிலே மாவை கந்தன் ஆலயம் முதன்மையானது. இந்த ஆலயம் இந்தியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் உள்ள நீண்ட கால தொடர்பை, அதுவும் சோழ மன்னர் காலத்து தொடர்பை சித்தரிக்கின்ற ஒரு கோவில். இந்த கோவிலுக்கும் கீரிமலை நகுலேஸ்வரர் கோயிலுக்கும் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயிலுக்கும் பாரிய தொடர்புண்டு. மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் அந்நியர் ஆட்சிக்கு பின்பு மிகப்பெரிய அளவிலே எழுச்சி பெற்ற கோயில் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில். இந்த ஆலயத்திலே தான் முதல் முதல் பெரிய மகோற்சவம் ஆரம்பமானது என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். இந்த ஆலயத்திலே தான் அந்நியர் ஆட்சிக்கு பிறகு முதலாவது கோபுரம் இழந்த கோயில் என்று கூறுவார்கள். அந்நியர் ஆட்சிக்கு பிறகு முதல் முதல் 5 தேரோடிய கோயிலும் இந்த ஆலயம்தான். அதே போல முதல் முதல் ஈழத்திலே மிகப்பெரிய சப்பரத்தை அறிமுகம் செய்த கோவிலும் இந்த கோவில் தான். எனவே போர்ச்சூழலிலே தேரெறிய எரிக்கப்பட்டு இருந்த கோயில் உடைமைகள் எல்லாம் அழிக்கப்பட்ட பின்பு அமரத்துவமடைந்த மகாராஜ ஸ்ரீ சண்முகநாத குருக்களுடைய முயற்சியினாலே மீளவும் இந்த கோயில் கட்டி எழுப்பப்பட்டது. இப்பொழுது அவருடைய புதல்வன் மகாராஜ ஸ்ரீ ரத்னசபாபதி குருக்களுடைய தலைமையிலே இந்த கோயில் சிறப்பாக இயங்குகிறது.
புதிதாக அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான சப்பரத்துல இன்றைக்கு மாவை கந்தன் எழுந்தருளி வீதி வலம் வர இருக்கிறார். இலங்கையை பொறுத்தவரையில முதன் முதல்ல பெரிய சப்பரம் கட்டுகிற அந்த மரபை இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் தான் அறிமுகம் செய்திருக்கிறது. இந்த நிலையில 64 அடி உயரம், 30 அடி அகலம், 27 அடி நீளம் கொண்டிருக்கக்கூடிய சப்பரம் உருவாக்கப்பட்டு நேற்றைய நாள்ல 21ஆம் திகதி வெள்ளோட்டம் கண்டிருக்கிறது. இன்றைய நாள்ல பிரம்மாண்டமான அந்த சப்பர திருவிழா நடைபெற இருக்கிறது. தன்னுடைய முழுமையான செலவில் இந்த பிரம்மாண்டமான சப்பரத்தை சேரக்கூடிய உபயகாரர்கள் குகணேசன் குடும்பத்தினுடைய ஆன்மீக பணி வந்து பாராட்டுதலுக்குரியது. அவருடைய தந்தையார் மாவை நடராஜா துறைக்குட்டி விதானியர் என்று சொல்லப்படக்கூடியவர். அவருடைய வழியில் இருக்கக்கூடிய பெரிய தந்தையார் செல்லப்பா ராசரத்னமும் அவருடைய சகோதரர்கள் ஊடாக இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பாரம்பரியத்தை தொடர்கிற இவருடைய செயல் வந்து உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விடயம்.
இந்த பெரிய சப்பரம் ஆலய சப்பர திருவிழா உபயகாரர் லண்டனிலே வசிக்கிறார்கள். துரைக்குட்டி விதானியார் என்று அழைக்கப்படுகின்ற அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இப்பொழுது இந்த பல லட்சம் ரூபாய் செலவிலே இந்த மிகப்பெரிய சப்பரத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையிலே இப்பொழுது சப்பரத்தை சப்பரதம் என்று சொல்லுவதே தவறு. எந்த நூல்களிலும் சப்பரதம் என்ற வார்த்தை இல்லை. யாரோ ஒருவர் சொல்ல துவங்கி இப்பொழுது சமீப காலத்திலே நேர்முக வர்ணனைகள் மற்றும் இதுகளிலே சப்பை ரதம் என்று சொல்லுகிறார்கள். இது சப்பரம். சப்பரம் கோபுரத்தை அடிப்படையாக கொண்டு செய்யப்படுவது.
கோபுரத்தில் எப்படி வாசல்கள் விடப்படுதோ அப்படித்தான் சப்பரத்தில் வாசல் விடப்படும். மஞ்சம் வசந்த மண்டபத்தை அடிப்படையாக கொண்டது. தேர் ஆலய கருவறையை அளவு பிரமாணமாக கொண்டது. எனவே இது கோபுரம் எழுந்து வருகிறது என்ற ஒரு ஆத்மீக நம்பிக்கையை உருவாக்குவதுதான் இந்த சப்பர திருவிழா. எனவே இந்த சப்பரம் இலங்கையிலே செய்யப்பட்டிருக்கிற ஒரு நவீன வித்தியாசமான பெரிய சப்பரமாக இன்றைக்கு எல்லோரும் ரசித்து பார்க்கிறார்கள்.
பிரம்மாண்டமான இந்த சப்பரத்தை உருவாக்குகிற சிற்பாசர்களுடைய திறமைக்கு வந்து உண்மையிலே தலைவணங்கித்தான் ஆக வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக முருகவேள் பெருமானுடைய திருவருளும் குருக்களையாவினுடைய குருவருளும் இணைந்துதான் இந்த அதிசயத்தை இந்த கோவிலிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. வலிகாமத்தை பொறுத்தவரையில இடப்பெயர்வு ஒன்று இடம்பெற்றது எல்லாருக்குமே தெரியும். 90ஆம் ஆண்டுக்கு முதல் இடம்பெற்றக்கூடிய அந்த இடப்பெயர்வு, அதுக்கு முன்பாக இந்த மாவைக்கந்தனுடைய பெரிய சப்பரம் அந்த புகைப்படம் இப்போது பகிரப்படுகிறது. இப்போது நேற்று வெள்ளோட்டம் கன்றக்கூடிய அந்த சப்பரத்தினுடைய புகைப்படம் இணைத்து எல்லா இடமுமே பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. 64 அடி என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. சப்பரம் அந்த பிரம்மாண்டமாக வீதி வலம் வர காத்திருக்கிறது. தில்லை சிதம்பரத்தினுடைய மரபை ஒத்ததாக இந்த பெருமான் அந்த சப்பரத்திலே வந்து ரிஷபங்கள் மேல் எழுந்தருளி காட்சி தர இருக்கிறார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அப்படி வர முடியாத பக்தர்கள் தேடி இறைவனை கோபுரத்தோடு திருவீதி உலா காண்கின்ற ஒரு வாய்ப்பை தான் இந்த சப்பர திருவிழா எல்லாருக்குமே கொடுக்குது. ஆங்கிலேயருடைய காலத்துல வந்து எல்லா கோவில்களும் மத கட்டுப்பாட்டுக்குள் உட்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட மாவிட்டபுரத்துல அவ்வாறான கட்டுப்பாடுகள் இருந்ததில்லை என்பதை பல்வேறு வழியில பார்க்கலாம். சுன்னாகத்தினுடைய முத்துக்குமார கவிராயர் இளம் வயதுல வந்து பல்வேறுபட்ட விடயங்களை சொல்கிறார். அவருடைய முதன்மை மாணாக்கரான தாமோதரம் பிள்ளை பெரும் கவிராயர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட வடிகள் இதை குறிப்பிடுகிறது. 1815களிலேயே இது போன்ற பிரம்மாண்டமான திருவிழாக்கள் இந்த மாவை கந்தனிலே இடம்பெற்றிருக்கிறது என்பது இன்னுமே வரலாற்றை திரும்பி பார்க்க வைக்கிறது. அதே போலதான் அந்த காலத்தினுடைய மரபுகள் அடிப்படையிலே பழைய கோவில்கள் பெயர்கள் இவைகளெல்லாம் நிலவி வந்திருக்கிறது. கோயிற்கடவை என்கிற ஒரு பெயர் கூட இந்த குறிப்புகளிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. 220 ஆண்டுகளுக்கு முன்பே சப்பரம் ஏறி இருக்கக்கூடிய பெருமை வந்து இந்த மாவிட்டபுர கந்தனுக்குரியதாக இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி மீள இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சப்பரம் உருவாகி இருக்கிறது. அது உலகத்திலே பெரிய சப்பரமாக இருக்கிறது என்பதுதான் சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அது மாத்திரமல்ல, இந்த கோவிலினுடைய ஆதீனகர்த்தா மகாராஜஸ்ரீ ரத்ன சபாபதி குருக்கள் அவருடைய நெறிப்படுத்தல வந்து 2025ஆம் ஆண்டு இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் எல்லாம் இடம்பெற்று ஒரு பிரம்மாண்டமான மகோற்சவம் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
நன்றி.
மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் தீர்த்த உற்சவம் நடைபெற்று 6ஆம் நாள் நல்லூர் கந்தசுவாமி கோயில் உற்சவம் நடைபெறும். ஒரு காலத்தில் இரண்டு கோவில்களுடைய திருவிழாவும் ஒரே காலத்திலே நடைபெற்றதாக பழைய நூல்களிலே அறிகிறோம். ஆனால் பின்பு நல்லூர் மாவிட்டபுரம் மகோற்சவத்தினுடைய தீர்த்த உற்சவம் முடிந்து 6வது நாள் கொடியேற்ற மரபை 1800களின் பிற்பகுதியிலே உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் மகத்தான கோயில். கந்தபுராண படிப்பு மற்றும் பாரம்பரியமான இன்றைக்கு போற்றுகின்ற நாதஸ்வர தவில் கலையை முதல் முதல் யாழ்ப்பாணத்துக்கு அறிமுகம் செய்த கோயிலும் இந்த கோயில்தான். கர்நாடக சங்கீத கச்சேரிகளை முதல் முதல் அறிமுகம் செய்த கோவிலும் இந்த கோவில்தான். எனவே ஈழத்து இசை பாரம்பரியத்தை பற்றி எழுதுகிறவர்கள் மாவட்டபுரத்திலிருந்து தான் இந்த கர்நாடக சங்கீதம் என்றால் என்ன, நாதஸ்வர தவில் முதல் முதல் இடம்பெற்ற கோவிலாகவும் இந்தியாவிலிருந்து இங்கே வாசிக்க வந்தவர்களால் பின்பு இங்கேயே தங்கியதாகவும் ஒரு வரலாறு உண்டு. எனவே இந்த கோவிலை பற்றிய பல்வேறு விதமான வரலாறுகளை பலர் ஆராய்ந்திருக்கிறார்கள். மாவை அந்தாதி, மாவை புராணம் என்றெல்லாம் இந்த கோயிலுக்கான தல வரலாற்றை கொண்ட நூல்கள் உண்டு. எனவே இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலே எத்தனையோ வருஷங்களுக்கு பிற்பாடு இப்படி ஒரு பெரிய சப்பரத்தை மீளவும் உருவாக்கி இன்றைக்கு சப்பரத்திலே முருகப்பெருமான் பவனி வருவதற்காக இங்கே திரளாக மக்கள் வந்து காத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நல்லருள் பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அனைவரையும் வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.
கிட்டத்தட்ட 1990ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த மிகப்பெரிய சப்பரதம் இன்று வீதி உலா வர இருக்கின்றது. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனது தந்தை வழி உறவினரான எனது ஒரு வகையில் சித்தப்பாவான திருவாளர் குகணேசன் அவர்கள், அவர்களுடைய தந்தையார் மாவை நடராஜா என்று சொல்லப்படுகின்ற துறைக்குட்டி விதானையார் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பரம்பரை வழியிலே அதை விடாது தொடர்ச்சியாக பேணுவதற்காக இந்த மிக பெரும் பொருட்செலவிலே இந்த பெரிய சப்பரத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். இதற்காக பாடுபட்ட சிற்பாசாரியார்கள், மாவை ஆதீன பேரரசு போன்றவர்களையும் நாங்கள் நன்றியுடன் நினைவு கூறுகிறோம், வணங்குகிறோம். நிச்சயமாக காலம் உள்ளவரை, சூரிய சந்திரர் உள்ளவரை இந்த சப்பைரதம் ஒரு வரலாற்று ஆவணமாக, மாவை கந்தனின் புகழ் சொல்கின்ற ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய விண்ணப்பம்.
உங்க போட்டோ எடுக்க.